திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் அடுத்த ஒரு தலைப்பாக பார்க்க போகிறது இரத்தத்தை சுத்தப்படுத்தி இரத்த ஓட்டத்தை சீர் செய்ய அதற்கு என்னென்ன முறைகள் எப்படி எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். சுவாசத்தின் மூலம் எப்படி blood சர்க்குலேஷனை வந்து கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது செய்முறையான விளக்கம். தினமும் காலையில் எழுந்து காலை கடன்களை முடித்து கொண்டு சீதளி கும்பகம் செய்து வர வேண்டும். இதனால் இரத்தம் சுத்தமாகும், உடல் நன்றாக இருக்கும், மேனி மின்னும். சீதளி கும்பகம் எப்படி செய்வது என்று தெரிந்து கொள்வோம். சீதளி கும்பகம் செய்யும் விதம்: வாயில் உதடுகளை குவித்து கொண்டு சிறு ஓட்டை மட்டும் இருக்கும்படி வைத்து கொள்ளவும். இனி காற்றை இந்த சிறு ஓட்டை வழியாக மெதுவாக வாயினால் இழுக்கவும். பயிற்சி முறைக்கு தயாராகுங்க. நல்லா காலை கடனை முடிச்சுட்டு ரெடி. வாயை வந்து குவிச்சு வச்சுக்கிட்டு அதில் வந்து சிறு ஓட்டை மட்டுமே இருக்கும்படி பார்த்துக்குங்க. இனி காற்றை இந்த சிறு ஓட்டை வழியாக மெதுவாக வாயினை உள்ளே இழுங்க. இப்படி உள்ளே இழுத்து பின் உள்ளே மூச்சை கொல்லும் வரை இழுத்து கொண்டு பின் அந்த காற்றை விழுங்கவும். ஒன்று இழுத்து அப்படி மு அப்படியே வாயில் வச்சுட்டு அதை வந்து முழுங்கிடணும், சரிங்களா? அதை முழுங்கினதுக்கு அப்புறம் எச்சில் விழுங்குவது போல் அந்த காற்றை வாயில் இருப்பதை இருப்பதை அப்படியே விழுங்கிவிட வேண்டும். இதுபோல் விழுங்கிய காற்றை நிரப்பிய பின் சில வினாடிகள் வயிற்றில் உள்ள உள்ளே அடங்கிய பின் இரு நாசிதுவாரங்கள் வழியாக வெளியே விடவும். என்னது ஊதி இப்படி அதை உப்புன்னு மூ இதாகிடும்ல, அப்படி இது என்ன பண்ண அப்படி பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த காற்றை வந்து முழுங்கிடணும். இப்படி முழுங்கிடுச்சு முழுங்கிட்டு அதை வந்து நீங்கள் மறுபடியும் உதட்டை அடைச்சிட்டு மறுபடியும் மூக்கு வழியாக அந்த சுவாசத்தை வெளியேற்றணும். மறுபடியும் வாயை குவித்து சிறு ஓட்டை வழியாக காற்றை உறிஞ்சி இழுத்து விழுங்கி பின் இரு வினாடிகள் கும்பகம் செய்து, அதாவது வயிற்றில் நிறுத்தி வாயை மூடிக்கொள்ளவும். நாசி துவாரங்கள் வழியாக காற்றை வெளியே விடவும். இதுபோல இந்த சீதளி கும்பகத்தை தினசரி ஐந்து தடவை செய்து பழகினால் பின்பு தின் தினம் தினசரி பத்து தடவைகள் காலை மாலை செய்து வந்தால் சரீரத்தில் இரத்தம் சுத்தம் அடையும், இருதயம் பலப்படும், கபம் பித்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் நீங்கும், சரும நோய்கள் வராமலும் தடுத்து கொள்ளலாம். அமைதியாக சுகாசனத்தில் உட்கார்ந்து கொண்டது அல்லது நாற்காலியில் நேராக உட்கார்ந்து கொண்டு இந்த கும்பக பயிற்சியை குறைந்தது ஐந்து நிமிடங்களாவது செய்யவும். இந்த கும்பகத்தை எவ்வளவு அதிகமாக செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு மிகவும் அதிக பலன்கள் கிடைக்கும். இந்த பயிற்சி செய்த பின் பெருமூச்சு விடக்கூடாது. ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் இந்த பயிற்சியை செய்து வாருங்கள். அப்போதுதான் அதன் பலன்கள் நீங்கள் அனுபவித்து தெரிந்து கொள்வீர்கள். இதனால் மார்பு, வயிறு, முதுகு தண்டு பகுதி பக்கங்களில் பக்கங்களில் உள்ள வலிகள் எல்லாம் போய்விடும்.
இதுதான் சீதளி கும்பகம் செய்முறை விளக்கமும் அதற்கான இரத்த ஓட்டத்தை சீர் செய்யும் முறைகளும். இத்துடன் இந்த தலைப்பு முடிவடைகிறது. மீண்டும் ஓர் அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.